இந்த கண்ணாடி கிளாஸ் வந்து பார்த்திங்கனாக்கா இந்த ஒரு க கண்ணாடி கடைக்கு வைக்கிறதுக்காக புது கடை மேலே வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. அதனால் அது வந்து ரெண்டு கண்ணாடி வந்து ஆட்டோவில் வந்து ஏற்றிட்டு வந்திருக்காங்க. இது வந்து நாலு பேர் வந்து பிடிக்கிறாங்க. இதை பார்க்குறதுக்கு நமக்கு என்னடா இதை போய் நாலு பேர் பிடிக்கிறாங்களேன்னு நினைக்காதீங்க. இது ரொம்ப வெயிட்டாக இருக்கும். இது உங்க அவங்க பிடிக்கும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எப்படி நேராக இருந்தவங்க கொஞ்சம் வளைஞ்ச மாதிரி இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அதனுடைய வெயிட்டு. இது வந்து நேராக கொண்டு போகிற மாதிரினா ஓரளவுக்கு கொண்டு போயிடலாம். ஆனால் இதுவே வந்து மாடி மேலே கொண்டு போகணுன்னா ரொம்ப கஷ்டம். ஏன்னா அந்த ஏணி ஸ்டெப்பு வந்து வளைஞ்சி இருக்கும் இல்லையா, வளைஞ்சி தானே மேலே போகிற மாதிரி இருக்கும். ஆனால் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இது வந்து கொண்டு போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்தளவுக்கு இது வந்து கடுமையானது. ஒன்று கொண்டு போயிட்டாங்க, அடுத்து இன்னொன்றுக்கு வந்திருக்காங்க. ரொம்ப இது கொண்டு போங்காட்டியும் டயர்டாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.